அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று நமக்கு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது. இன்று ஜனவரி மாதத்தின் பதினெட்டாம் தேதி, தை மாதத்தின் நான்காம் தேதி, நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது சூரிய பகவான் வழிபாட்டுக்கு ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக தை மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது இந்த நாள் முழுவதுமே நமக்கு அமைஞ்சிருக்குது. மாதா மாதம் வரக்கூடிய அமாவாசைங்கிறது சிறப்பு வாய்ந்ததுனாலும் வருஷத்தில் மூன்று முறை வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லலாம். அதில் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இது மூணையும் வந்து சொல்லலாங்க. இந்த மூணு அமாவாசை நாட்கள்லையுமே நம்ம முன்னோர்களை நினச்சி வழிபாடு மற்றும் தர்ப்பணம் செய்யும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் வந்து நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் அமாவாசை சமையலில் சேர்க்க வேண்டிய காய்கறிகள் என்ன, சேர்க்கவே கூடாத காய்கறிகள் என்ன, செய்யக்கூடாத தவறுகள் என்ன, அதே போல் படையலிடக்கூடிய நேரம் என்ன என்பது குறித்து தனிப்பதிவு போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்தும் போட்டிருக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த நாளில் செய்ய வேண்டிய தானம் குறித்தும் ஒரு பதிவு வந்து போட்டிருக்கேன். அடுத்தது முன்னோர்களுக்காக ஏற்ற வேண்டிய தீபம் குறித்தும் வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோக்கள் எல்லாம் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இவை தாண்டி ஜனவரி மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் நமக்கு நாளைய நாளில் வர இருக்குது. அந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட தீபம் ஏற்றி வச்சு நம்ம வழிபாடு செய்யும்போது நிறைவேறாத நம்மளுடைய விருப்பங்களெல்லாம் டக்கு டக்குன்னு நிறைவேறும் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு இருக்குது. அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய அறிகுறிகளில் ஒன்று உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாலும் அவசியமாக நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை வந்து செஞ்சுருங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்கிடையே அதிகமாக வந்துட்டு சண்டை சச்சரவுகள் வருது. அடுத்து நீங்கள் குடும்பமாக எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்தீங்க அப்படிங்கும்போது வந்த உடனே தலைவலி, வாந்தி இது மாதிரி வந்து ஏற்படுறது, அல்லது குழந்தைங்க வந்துட்டு போன இடத்துல கீழே விழுந்து ரத்த காயம் படுறது. அடுத்து பார்த்திங்கன்னா புதுசாக ஏதாவது ஒரு பொருள் வீட்டுக்கு வாங்கியிருக்கீங்க, அந்த பொருள் வந்து சீக்கிரமாக ரிப்பேர் ஆகிடுது அல்லது காணாமல் போயிடுது. அடுத்து தொழில் செய்கிறீங்க அப்படிங்கும்போது நல்லா போயிட்டுருக்கிற தொழில் வந்து இப்போ நலிஞ்சு போகிறது, அதாவது முன்னளவுக்கு நல்ல ஒரு லாபம் இல்லை, ஏதோ போகுது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது. அடுத்து குடும்ப தலைவிகள், அதாவது பெண்களுக்கு பார்த்திங்கன்னா அடிக்கடி உடம்பு முடியாமல் போயிடும். அடுத்து எல்லா வேலையுமே பார்த்திங்கன்னா அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக, அதாவது பம்பரை மாதிரி சுற்றி சுற்றி செய்வாங்க. ஆனால் இப்போ ரீசெண்ட் டேஸாக பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பாரம் இருக்கிற மாதிரி, யாரோ அடித்து போட்ட மாதிரி எப்போ பார்த்தாலும் ஒரு சோர்வாகவே இருப்பாங்க. ஒரு வீடு பெருக்கிறது, ஓரளவுக்கு க்ளீனாக வச்சுக்கிறது அப்படிங்கிறது கூட அவங்களுக்கு ஒரு பெரிய மலையாக இருக்கும். சமைக்கிறதும் முன்ன ஆடல் பாடலாம் நல்லா வந்து செய்வாங்க. இப்போ ஒரு சாதம் வடிக்கிறது, ரசம் வைக்கிறதுனா கூட அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப சோர்வாக இருக்கும். மேலும் எதுலேயுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்காது, ஒரு விருப்பமே இருக்காது. என்னமோ செய்யணுமேன்னு செய்கிறோம், வாழணுமேன்னு வாழ்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அடுத்து நல்லா தான் பேசிகிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா ஏதோ ஒன்று நினச்சிட்டு ஒரு ஓரமாக போய் உட்காந்துக்குவாங்க. முகமெல்லாம் பார்த்திங்கன்னா பொலி விழுந்து காணப்படும். அதாவது கருப்பு வெள்ளை அப்படிங்கிறது கிடையாது, சோகம் தோய்ந்த மாதிரி ஒரு முகம் வந்து வச்சுக்குவாங்க. அடுத்து அடிக்கடி வந்துட்டு அழுவாங்க. எப்போவோ நடந்த விஷயத்தை நினச்சி இப்போ வந்துட்டு அழுதுட்டுருப்பாங்க. நிம்மதியான ஒரு தூக்கம் இருக்காது. அப்படியே தூங்கினாலும் கனவுகளால் ரொம்ப தொல்லை அதிகமாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் எதையோ ஒன்று நினச்சி பயந்துக்கிட்ட மாதிரியே இருப்பாங்க. நம்ம வாழ்க்கை என்ன ஆகுமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் வந்து அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நான் சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைவு தான், இன்னும் நிறைய வந்துட்டு இருக்குது. இதில் ஏதாவது ஒன்று இருந்துச்சு அப்படின்னா கூட இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுருங்க. ஏன்னா இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி அப்படிங்கிறது தான் வந்து காரணமாக இருக்கும். கல்லடிப்பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ நம்ம வாழ்கின்ற வாழ்க்கை வந்து நம்ம கஷ்டப்பட்டு தான் எல்லாத்தையுமே கொண்டு வந்திருப்போம். நல்ல வீடு கட்டியிருக்கிறது, கார் வாங்குறதெல்லாம். ஆனால் நம்ம சுற்றி பார்க்குறவங்க, அதாவது சொந்தக்காரங்களாகட்டும், ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், அக்கம் பக்கத்தினராகட்டும், எல்லாருமே ஒரு ஏக்க பார்வையோடையும் ஒரு பொறாமை பார்வையோடவும் வந்து பார்ப்பாங்க. இவங்களுக்கு என்னப்பா கார் இருக்குது, இவங்களுக்கு என்னப்பா மணிமணியாக குழந்தைங்க இருக்குது, இப்படி ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. இவங்களுக்கு என்னப்பான்னு சொல்லிட்டாங்கனாவே அங்கே வந்து முடிஞ்சு போச்சு. அந்த ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து நம்ம வந்து தாக்க தொடங்கிரும். இன்னும் ஒரு சில பேர் வந்து ஏக்கமாக பார்ப்பாங்க. அது ஏக்கமாக இருந்தாலும் சரி, பொறாமையாக இருந்தாலும் சரி, பாதிப்புங்கிறது வந்துட்டு நமக்கு தான். அதனால தான் நம்ம வந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்காக இது போல் திருஷ்டி பரிகாரம் வந்து எடுத்துக்கணுன்ட்டு நம்மளுடைய முன்னோர்களே வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் வாரந்தோறும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையிலையும் மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை நாள்லேயும் திருஷ்டி எடுத்துக்கிறது அப்படிங்கிறது வந்து அவசியம். இந்த ஒரு பரிகாரத்தை செய்கிறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம். வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் செய்யலாம். அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் கூட தாராளமாக இதை செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுக்கு எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்து எழுதுவதற்கு கருப்பு நிறத்தில் மை வர மாதிரி பேனா, ஸ்கெட்ச் பென்சில் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. பிளாக் கலர் பேனா இல்லை அப்படிங்கும்போது எரிஞ்சு போன ஊதுபத்தி குச்சியோ அல்லது தீக்குச்சியோ எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஐலைனரு, ஐப்ரோ பென்சில் இந்த மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்கனாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக கருப்பு நிறம் அப்படிங்கிறத தான் வந்து பயன்படுத்தணும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வந்து தேவைப்படுது. அமாவாசை நாளில் கல்லுப்பு கொண்டு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் எல்லாமே கைமேல் பலனை வந்து கொடுத்துரும். அதனால தான் இதை நம்ம எடுத்துக்கிறோம். புதுசாக வாங்கணுன்ட்டு இல்லை, ஆல்ரெடி சமையல் அறையில் இருக்கிறதே நீங்கள் எடுத்துக்கோங்க.
அடுத்து எண்ணி நாலே நாலு மிளகு வந்து எடுத்துக்கோங்க. இந்த மிளகுக்கு விஷத்தை மறிக்கக்கூடிய சக்தி, கண் திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல் எல்லாத்தையுமே துரத்தி அடிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. நாலுங்கிற எண்ணிக்கையில் ஏன் எடுத்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தை மாதத்தின் நான்காம் தேதி. இந்த நாலுங்கிற எண் ராகுவுக்குரியது. மேலும் நான்கு திசைகள்லேருந்தும் எந்த ஒரு கஷ்டங்களும் நம்மளை நெருங்கக்கூடாதுங்கிறதுக்காகவும் இந்த எண்ணிக்கையில் வந்துட்டு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ கல்லுப்பு, நாலு மிளகு, இவ்வளவே தான். இப்போ இந்த ரெண்டு பொருளையும் எடுத்துகிட்டு நான் சொன்ன மாதிரி பேப்பர் பேனாயும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேப்பரில் நான் இப்போ ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள், இந்த ஒரு சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. நல்லா பெருசாகவே கூட நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அடுத்து இந்த சிம்பலுக்கு மேலே அந்த கல்லுப்பையும் நாலு மிளகையும் வந்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பேப்பரை நீங்கள் இந்த கல்லுப்பெல்லாம் கீழே விழுகாத மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. இந்த ஒரு பரிகாரத்தை மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு பத்து மணிக்குள்ளே நீங்கள் செய்யணும். அதாவது சூரியன் அஸ்தமனமான பிறகு தான் வந்துட்டு செய்யணும். இப்போ இது உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. அதாவது லெஃப்ட் ஹேண்டில் வச்சுட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யார எல்லாரையும் கூப்பிட்டு ஹாலில் உட்கார வச்சுருங்க. அவங்கெல்லாம் கிழக்கு பார்த்த மாதிரி உட்காரட்டும். நீங்கள் வந்து மேற்க பார்த்த மாதிரி நின்றுட்டு அவங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஒரு மூன்று முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் மூன்று முறை, மேலேருந்து கீழே மூன்று முறை இந்த மாதிரி வந்துட்டு சுற்றிடுங்க. அடுத்து அவங்க முடியை லைட்டாக பிடிச்சி இழுங்க. அடுத்து இதில் துப்ப சொல்லிவிட்டு எந்திரிச்சு போய் கை கால் உதறிக்க சொல்லுங்கள். இப்போது நீங்கள் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி நின்றுட்டு இடது கையிலே வச்சுட்டு உங்கள் தலையை இதே மாதிரியே இந்த பக்கம் மூணு முறை, அந்த பக்கம் மூணு முறை, மேலேருந்து கீழே மூணு முறை இந்த மாதிரி வந்து சுற்றிட்டு உங்களுடைய ஒரு முடியை லைட்டாக பிடிச்சி இழுத்து எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ இந்த கல்லுப்பு, இந்த பேப்பர் இது எல்லாத்தையுமே நீங்கள் வீட்டுக்கு வெளியில் கற்பூரம் வச்சோ இல்லை நிறைய பேப்பர்ஸ் பயன்படுத்தியோ நீங்கள் வந்துட்டு எரிச்சிருங்க. முழுசும் எரியணுன்ட்டு கூட கிடையாது, ஓரளவுக்கு இதை நீங்கள் எரிச்சிட்டிங்க அப்படின்னா போதும். இல்லைங்க எங்கள் வீட்டுக்கு வெளியில் வச்சு எரிக்க முடியாது, நாங்கள் வந்துட்டு ஃப்ளாட்டில் குடியிருக்கிறோம், எங்களுக்கு அந்த மாதிரி வசதி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்படி சுற்றி முடித்த கையோட நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பேப்பரை உங்கள் வீட்டில் டாய்லெட் இருந்துச்சுன்னா டாய்லெட்டுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டு ஃப்ளஷ் பண்ணி விட்டுருங்க. இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சி இந்த பேப்பர், இந்த உப்பு இதெல்லாத்தையும் அதுக்குள்ளாரையே போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. இது நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் வாஷ் பேசன் சிங்கில் தண்ணி திருவி விட்டு அதே ஃப்ளோலேயே இதே வந்துட்டு ஊற்றி விட்டுருங்க. பரிகாரம்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். நம்ம சேனலில் ரெகுலராக சொல்லக்கூடிய பரிகாரம் தான். ஆனால் இது தை அமாவாசை நாளாக இருக்கிறதுனாலையும் இது கூட ஞாயிற்றுக்கிழமையும் சேர்ந்து இருக்கிறதுனாலையும் அதிகப்படியான பலனை வந்து நமக்கு கொடுக்கும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.